தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்த ராகுல் காந்தி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்த ராகுல் காந்தி. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி பேசுபொருளாகியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க தொண்ணூறு சதவீத தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் மூத்த கிழடுகட்டைகள் திமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று கூறுகிறார்கள். தற்பொழுது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி பேசுபொருளாகியுள்ளது. திருச்சியில் மதிமுக தலைவர் சமத்துவ நடைபயணத்தை துவங்கினார். இந்த நடைபயணத்தை திமுக கூட்டணி கட்சிகள் கூட்டணி கட்சி தலைவர்கள் தலைவர்கள் கலந்து கொள்ள முடியாத பட்சத்தில் அந்த கட்சியின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவரோ காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்களோ யாருமே அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. மதிமுக வைகோ நிகழ்ச்சி காங்கிரஸ் கட்சி புறக்கணித்தது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஆனால் ஏன் புறக்கணித்தோம் என்பதற்கு சொல்லப்பட்ட காரணம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. என்னவென்று சொன்னால், அந்த நிகழ்ச்சி அழைப்புதலில் தேசிய தலைவர் பிரபாகரன் படம் போடப்பட்டுள்ளது, ஆகையால் காங்கிரஸ் புறக்கணிக்கிறது என்று கூறியுள்ளார்கள். தேசிய தலைவர் பிரபாகரன் படம் போடப்பட்டுள்ளது, அச்சிடப்பட்டுள்ளது, ஆகையால் புறக்கணிக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்கள். உலக தமிழர்களுடைய ஒப்பற்ற ஒரே தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன். ஆனால் ராஜீவ்காந்தி படுகொலையை மையமாக வைத்து காங்கிரஸ் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறது. தமிழகத்திலே ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ் கட்சி. விடுதலை புலிகள் இயக்கத்தை அழித்ததும் காங்கிரஸ் கட்சி. ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சி இன்னும் பகையை மறக்கவில்லை. ஏறத்தாழ பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டு, தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டு. ஆனால் தற்பொழுது பிரபாகரன் படத்தை போட்ட காரணத்தினால், அச்சிடப்பட்ட காரணத்தினால் கலந்து கொள்ளவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லி காங்கிரஸ் இந்த நிகழ்ச்சியிலிருந்து தப்பிக்கிறது. ஆனால் உண்மை காரணம் என்னவென்று சொன்னால், திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்க விரும்பவில்லை, அதுதான் காரணம். தமிழக வெற்றி கழகத்துடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ஐம்பது தொகுதிகள் தமிழக வெற்றி கழகம் தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளது. ஒரு துணை முதலமைச்சர் பதவியும், பத்து அமைச்சர் பதவியும், ஒரு துணை சபாநாயகர் பதவியும், பத்து வாரிய தலைவர்கள் பதவியும் காங்கிரசுக்கு வழங்க தமிழக வெற்றி கழகம் வாக்குறுதி அளித்துள்ளது. இதற்காக செங்கோட்டையனிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. அதன் எதிரொலிதான் திமுக கூட்டணி கட்சியான மதிமுக வைகோ நடைபயணத்தை காங்கிரஸ் புறக்கணித்தது. ஆனால் காங்கிரஸ் சாக்குப்போக்கு சொல்லி தப்பிக்க வேண்டும் என்பதற்காக பிரபாகரன் படம் அழைப்பிதழில் அச்சிடப்பட்ட காரணத்தினால் கலந்து கொள்ளவில்லை என்று புறக்கணித்துள்ளது.
இந்த திமுக மு க ஸ்டாலினுக்கும் வைகோவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னென்னு சொன்னால், ஏறத்தாழ திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறிவிட்டது என்றே சொல்லலாம்.